பேர் நான் அண்ணா வாயிட்டன் என்ற பேர்ல ஒரு பிளேலிஸ்டில் வந்து இந்த வீடியோஸ்கள் கண்டினியூ ஆக போகுது. ஸோ தொடர்ந்து இது சம்பந்தமான விஷயங்கள் நாங்கள் தர்றதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம்.
இந்த காலப்பகுதி நெருங்கிட்டாலே வந்து எல்லாரும் ரெடியாக அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி பேக் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லுவேன். மிட் ஃபைவ் ரெடி, அதாவது ஒரு பேக்ல எல்லாம் போட்டு வச்சிருக்கணும். தச்சலை எங்கேயாவது போகிற இடத்துல அந்த pregnant மதரை வந்து எமர்ஜென்சி அண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னாலும் அவ்வளவு திங்ஸும் வீட்டை ஒரு ஆள் சும்மா தூக்கிட்டு வர்ற மாதிரி பேக் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவினோம்.
இஞ்சி பாருங்க, இஞ்சி இஞ்சி பண்டா. இது பார்த்தோம்னு சொன்னா இது அப்பவே ஏதாவது இவர் குட்டியருக்காகவே அப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா முதல் வந்து இப்போ தான் இவரோட பிஸி முதல். ஓ இதுவும் பார்த்தோம்னு சொன்னா அதாவது என்ன அது என்ன இது?
வணக்கம் உறவுகளே, இன்றைய பார்த்தோம்னு சொன்னால் எங்கே வலிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி எல்லாம் பட்டையெல்லாம் அடிச்சு ஜூனியர் ஒரு ஆள் வர போகிறார் நீத்து குட்டிக்கு விளையாடுறதுக்கு. ஸோ அவருக்கு வந்து கொஞ்சம் சாமான்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் நாளும் கிட்டிட்டு தான் பார்த்தா கொஞ்சம் வாங்குவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஸோ அதான் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஆறுகால் மடத்தில் ஒரு கடை ஒன்று நல்ல சீப்புன்னு சொல்லி ஃபேஸ்புக் அதெல்லாம் பார்த்துருக்கிறோம், ட்ரீம் ஆறுன்னு சொல்லி. ஸோ அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த முழு தான் நிற்கிறோம். ஸோ உள்ளே பார்ப்போம் இப்படி வந்து திங்ஸ்கள் இருக்குது, அந்த பேக்கேஜாகவும் வந்து போட்டிருக்கிறோம்னு சொல்லி பார்த்தோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் அப்படி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்போ பார்த்தோம்னு சொன்னால் இந்த pregnant ஆகளுக்கு வந்து லேடிஸுக்கு மிட்வைஃபை சொல்லிக்கொண்டே இருப்பினோம். அதாவது ஆறு மாதம் அப்படி அதில் கிட்ட வந்துட்டுதுன்னு சொன்னாலே எப்பவும் வந்து நாங்கள் வந்து ரெடியாக இருக்கணும்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று தந்து இவ்வளோ வந்து அதாவது ஒரு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போகிற மாதிரி இருந்தால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இவ்வளோ திங்ஸும் வந்து வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டே தருவினோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து எல்லாத்தையும் வாங்குவோன்னு வந்திருக்கிறோம். ஓகே, இது வந்து செகண்ட் பவானபடியாக நிறைய சாமான் வாங்கினபடி முதல் இருந்ததுகள் தேவை பாவியப்படாமல் இருந்தது. ஸோ அதுகளையும் பார்த்துட்டு இப்போ தேவையான த திங்ஸுகள் அந்த நெப்கின்ஸ் அதெல்லாம் நிறைய தேவைப்படும். ஸோ அதுகளை வந்து பார்த்து வாங்குவோம்னு வந்திருக்கிறோம். வளமையாக வந்து டவுனுக்கு பார்த்தோம்னு சொன்னால் வேறு வேறு ஷாப்புகளுக்கும் போகிறது வளமை. ஆனால் இந்த முறை இந்த ஷாப் ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறதால ஸோ இந்த மாதிரி திங்ஸ் இருக்குது, குவாலிட்டிஸ் எப்படி இருக்குது, இப்போ நாப்கின்ஸ்ன்னு சொன்னாலும் பார்த்து தான் வாங்க வேணும். ஸோ அதுகளுக்காக வந்து இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோம். பார்ப்போம் எப்படி திங்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து கடையில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். இப்படி ஒரு சீப்பான கடை உண்டு, இப்படி புதுசாக திறந்த ஒரு பேபி நீட்ஸ் கடை தான் மத கேர் எல்லாம் சேர்ந்தது. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கிறோம். சரி வாங்க உள்ள போய் பார்ப்போம். அப்போ எல்லாருமே வந்து இந்த காலப்பகுதி நெருங்கிட்டாலே வந்து எல்லாரும் ரெடியாக அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி பேக் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லுவேன். மிட் ஃபைவ் ரெடி, அதாவது ஒரு பேக்ல எல்லாம் போட்டு வச்சிருக்கணும். தச்சலை எங்கேயாவது போகிற இடத்துல அந்த pregnant மதரை வந்து எமர்ஜென்சி அண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னாலும் அவ்வளவு திங்ஸும் வீட்டை ஒரு ஆள் சும்மா தூக்கிட்டு வர்ற மாதிரி பேக் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவினோம். ஸோ அப்படி வந்து அதுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த நோக்கி தான் எங்களை டைம் போயிட்டு இருக்குது. ஓகே வாங்க இன்றைக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஷாப்பிங்கை செய்வோம். நாளெல்லாம் பார்த்து வந்திருக்கிறோம். பங்குனி மாதம் பிறந்துட்டுதுன்னு சொல்லி. சரி வாங்க வாங்கக்கூடிய கொஞ்சம் சாமானை வாங்குவோம். ஏதாவது மிஸ் ஆகிட்டேன்னு சொன்னால் திருப்பியும் வந்து பார்த்து எங்கே கிடைக்குதோ அங்கே சொல்லி வாங்குவோம். ஓகே வாங்க பார்ப்போம்.
ஓகே உறவுகளே, இன்றைய பார்த்தோம்னு சொன்னால் ஆல்ரெடி இந்த பர்ச்சேஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் இன்றைக்கு வந்து இந்த பர்ச்சேஸ் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம்னு வந்திருக்கிறேன். ஸோ நீங்கள் சின்ன ஒரு மேரூமாக இருக்கிறார் என்னன்னு பார்க்கறதுக்கு. ஓகே, அச்சா, ஓ ஓ இது என்னதுக்கு? இது தம்பி kutty படுக்கவே. இது பார்த்தோம்னு சொன்னா அந்த தம்பியோ தங்கச்சியோன்னு சொல்லி இன்னும் கன்ஃபார்ம் ஆக இல்லை, அவர் இருந்து விட்டார். ஓகே, இது வந்து பார்த்தோம்னு சொன்னா அந்த ஆக்களை சின்ன ஆளை வளர்த்தி போட்டு வந்து ரெண்டு பக்கம் அணைய வந்து வைக்கிறது அந்த பில்லோ செட்டும் இதுவும். ஓகே, இது பார்த்தோம்னு சொன்னா சின்ன தூக்குறதுக்கு அதில் தானே ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறார், ரயல் பார்க்குறார். ஓகே, ஓ வச்சா இஞ்சி பாருங்க, இஞ்சி இஞ்சி ஓ பண்டா. ஆ இது பார்த்தோம்னு சொன்னால் இந்த நல்ல சாஃப்டான தூக்குறதுக்கு வைக்கிற இல்லை இந்த பஞ்சு மாதிரி இருக்கும், கையால் அண்டாமல் ஜுவல்ஸ் அதுகள் அண்டாமல் இருக்கும். ஸோ அதுக்கு தூக்குற அந்த பிளாங்கெட் நித்தா. ஸோ அப்படி வந்து அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து இதுக்கான பிளாங்கெட்டுகள் தான். ஒவ்வொரு விதமான தடிப்பு. இது நல்ல இது மொத்தம் இது நல்ல மெல்லிசானது. ஓ அச்சா, இது மாதிரி ஐயா, இது மாதிரியோ. இதில் வையுங்கோ, இதில் வையுங்கோ, கெட்டிக்கா. இது பார்த்தோம்னு சொன்னால் மொஸ்கிட்டோ நெட். இது என்ன அப்புறம் ரெண்டு பேர் ட்வின்ஸ் யோசிக்கக்கூடாது. இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் டக்குன்னு பழுதாகிற சாமான், டக்குன்னு எதுவும் டேமேஜ் ஆகிட்டாலும் வந்துட்டு ஓ ரெண்டு வண்டி வச்சுக்கிடாக்கு. ரெண்டு பிங்கும் ப்ளூலேயும் என்ன பவானுக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகாதுல வந்து ரெண்டு வண்டி கிடக்கு. இது பார்த்தோம்னு சொன்னால் வளவு மாதிரி தான் இந்த ஓ குட்டி பாப்பா அந்த சட்டைகள். இங்கே சட்டை, ஆ அச்சா சட்டி, ஓ இங்கே சட்டை பார்த்தீங்களா? ஆ கட்டிக்காரன். ஆ வெப்பமங்கால. அடுத்ததை பார்ப்போம், அடுத்ததை பார்ப்போம். ஆ இதில் வைக்கிறேன். அடுத்து பிள்ளையாருங்க. பிறகு இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த பெரிய நெப்கின்களை தான் அந்த பாபாவை வந்து அப்படியே ஃபுல்லாக சுற்றுறதுக்கு ரப் பண்ண பாவிக்கிறது. சும்மா துடைக்கிற நெப்கின்கள் சின்ன நேரம், இது பெருசு. ஓ அச்சா, என்ன நடக்குது? இது பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஸ்வெட்டர், அதாவது இப்போ வெக்க சீசன் என்றாலும் கூட அந்த சின்னாக்களுக்கு வந்து டக்கண்டு உள்ளங்காலில் இருந்தும் உள்ளங்கையில இருந்தும் ஹீட் இழப்பினம்னு சொல்லிவிடும். ஸோ அதுக்காக எப்போவுமே இந்த ஸ்வெட்டர்கள் வந்து ஒரு முப்பத்தொன்று வரை மூணு கட்டாயம் பாவிக்க வேண்டிய ஒன்றுகள். மற்றபடியும் பின்னர குளிர் அப்படின்னு சொன்னால் போடணும். ஸோ அதுக்கான அந்த செட்டுகள் வேண்டி இருக்கு. அப்போ அதில் ரெண்டு செட் வேண்டி இருக்குது. அதாவது ரெண்டு இந்த கேப்பும் ஸோ சொக்ஸுகளும் சேர்ந்த செட்டுகள். அடுத்து பார்த்தோம்னா இதுவும் க்ளவுஸ் செட் தான். அதாவது பார்த்தோம்னா இது வெட் டிஷ்யூ, அதாவது ஹாஸ்பிட்டலில் கூட இதை யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஃபர்ஸ்ட் டைம் வர்ற அந்த இதுகள் துடைக்கிறதுக்கு, டாய்லெட் அதுகள் துடைக்கிறது யூஸ் பண்ணுவீங்க. அப்புறம் வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இதுகள் துடைக்கிறதுக்கு. நெஞ்சதில் துடைச்சா தான் வெட் டிஷ்யூ சொல்லுவினோம், சளியாக்கி போடும் அதில் சொல்லி பெரியாக்கள் சொல்லுவினோம். ஸோ இது அந்த பிரச்சனை இல்லை, நாங்கள் இதுகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தோம்னு சொன்னால் என்னென்று, இது வந்து நாங்களே பின்னினது, அதாவது சின்ன ஆளுக்காக நாங்கள் பின்னினது. பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து இது காலுக்கு போடுற ஓ சின்ன ஷூ, அதாவது சொக்ஸ். இது வச்சா கொண்டு பாருங்க. இது வந்து கேப். அப்படி வந்து ஒரு ஒரு செட்டுகளை வந்து பின்னி பின்னி வச்சிருக்குது. பார்த்தோம்னு சொன்னால் இது அப்போவே, ஏதாவது இவர் குட்டியருக்காகவே அப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா முதல் வந்து இப்போ தான் இவரோட பிஸி, முதலே வந்து பின்னி இவருக்காக பின்னினது கொஞ்சம் தான் இன்னும் பாவிச்சது. பெருசாக இவருக்கு கொஞ்சம் தலை பெருசாக தோற்றமாக இருந்தால பெருசாக பாவி படையில. அப்போ வந்து அதுகள் அப்படியே இருக்குது, இருக்கா க்ளீன் பண்ணி வச்சிருக்குது. இதில் வைக்கிறேன் ஐயா.
ஓ இது பார்த்தோம்னு சொன்னால் வழமையான செருமி, இந்த பவுடர், ஷோ சோப் ஒடிக்கணும் வச்சிருக்கு. ஆ எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களோ கெட்டிக்காரு. அடுத்து இது பார்த்தோம்னு சொன்னால் இந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த மிட்வைஃப் அந்த லிஸ்ட்டில் இருந்து நாங்கள் எடுக்கிற அந்த விஷயங்களை தான். இந்த பொலித்தீன் வந்து முக்கியம், ஆறு மீட்டர் பொலித்தீன். அடுத்து இந்த பப்ளின் சாரி இதுகள் வந்து மெட்டர் ரெண்டு சாமானும் வந்து ஒயிட் ஜாக்கெட்டும் ஒயிட் லுங்கியும் வந்து துணி தான். அந்த லுங்கி வந்து துணியாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து இதில் இருக்குது. அதில் வந்து இப்போ ஜென்ரல் ஹாஸ்பிட்டல்னு சொன்னால் வந்து லேபர் அந்த ஓடுக்கு எடுக்க முதல் லேபர் ரூமுக்கு எடுக்க முதல் வந்து இந்த ஒயிட் கலர் தான் எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். இதே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு சொன்னால் அவ்வளவு முக்கியம் இல்லை, அவை கலர்ஸ்லேயே யூஸ் பண்ணிடணும். ஸோ அது வேண்டி இருக்குது. இது முக்கியமான விஷயம். இதுவும் கூட பார்த்தோம்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ப்ரைவேட்டில் செய்தபடியாக வந்து எங்களுக்கு அந்த ஒயிட் கலர் இதுகள் ஒன்றும் யூஸ் ஆகலை. ஸோ அது அப்படியே இருக்குது. இதுவும் பார்த்தோம்னு சொன்னால் அதாவது என்ன அது என்ன இது இது வந்து உடுப்பு அந்த நிறைய சின்ன சின்ன இதுகள் தானே நப்கின்கள் காய போடுறதுக்கு இப்படியான வேண்டாம் தான் ஒரே செட்டில் பக்கத்தில் பக்கத்துலேயே நிறைய போடலாம்னுட்டு ரெண்டு ஓ ரெண்டு இது வேண்டி இருக்குது, ரெண்டு ஹேங்கர். ஓ அடுத்த பார்த்தோம்னா இதுவும் வந்து இந்த கெப்பும் சொக்ஸும் வந்து அடிக்கடி தேவைப்படும். ஸோ அதில் கூட வேண்டுறதுல பிரச்சனை இல்லை, பின்ன வேண்டி இருக்கு. என்ன செய்கிறீங்க? அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து சோப் கேஸ். இது வந்து பார்த்தோம்னா பவுடர் கேஸ் தான். பவுடரை போட்டு இதுக்குள்ள வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு எடுத்து பூசுறதுக்கா சின்னாக்களுக்கு அந்த சாஃப்டாக கையால் பூசாமல் பூசுறதுக்கு. இது பார்த்தோம்னு சொன்னால் நியூ பார்ன் பேம்பஸ், அதாவது வளமையான யூஸ் பண்ணுற இதுகளை விட இது வந்து சின்ன ஆளுக்கு பிறந்த ஆளுக்கு உடனே யூஸ் பண்ணுறதுக்கு. அதான் வந்து ஏன் யூஸ் பண்ண வேணும் நீங்கள் யோசிக்கலாம். பட் எங்கேயாவது நாங்கள் கிளினிக்கு கூட்டிகிட்டு போகணும், இந்த எம்ஓஹெச் கிளினிக் அதிலெல்லாம் கொண்டு வர சொல்லி நம்ம நாற்பத்தொரு நாளையே வெயிட் பார்க்கணும்னு சொல்லி ஸோ அந்த நேரம் கட்டாயம் போட்டால் தான் எங்களுக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அது இது பார்த்தோம்னா என்ன இது என்ன இது பொட்டு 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 அது இது பார்த்தோம்னா இப்போ கடையிலேயே வந்து இந்த பொட்டுகளும் வந்து காய்ச்சி ஓ குடிக்கணும். ஸோ அது வந்து ஒன்று வேண்டி இருக்குது. இப்போ நாங்களும் காய்ச்ச வேணும் எங்களுடைய இதுக்கு. இது ஒரு அவசரத்துக்கு வேண்டி வச்சிருக்குது. இவற்றை டைம் நிறைய நாலஞ்சு காய்ச்சி வடிவா எல்லாம் காய வச்சு அரிசி சவரிசி எல்லாம் போட்டு அரிசியில சவரிசி எல்லாம் போட்டு சேர்த்து காய்ச்சினது. நிறைய பேர் சொன்னவே அந்த சவரிசி மிக்ஸ் பண்ணுறதால கொஞ்சம் ப்ரௌன் கலர் அடிக்குதுன்னு சொல்லி ஸோ இந்த முறை காய்ச்ச போகிறோம், அது தனி அரிசியில காய்ச்சறேன்னு சொல்லி பிளான்ல இருக்கிறோம். ஸோ இது பார்த்தோம்னு சொன்னால் இப்போ அம்மாக்கானது, அதாவது எங்களுக்கு எனக்கு தேவையான திங்ஸ்கள் வேண்டி இருக்கு. இது பார்த்தோம்னு சொன்னால் லுங்கியும் ஜாக்கெட்டும் எங்களுக்கு தேவைப்படுறது. அதாவது முப்பத்தொரு நாள் வரையும் கூட கூட இதுகளோட தான் பாவிக்கணும். அதோட அந்த கிட்டிட நாளுகளில் ஹாஸ்பிட்டல் போக வேண்டி வந்தாலும் கூட இதுகளெல்லாம் பாவிக்கணும். ஸோ வேண்டி இருக்கு. ஆல்ரெடி கொஞ்சம் இருந்ததால் வந்து கொஞ்சம் வேண்டி இருக்கு, ஆனால் கொஞ்சம் வேண்டத்தான் வேணும். இது பார்த்தோம்னு சொன்னால் இந்த பெரிய சைஸ் நாப்கின்கள் அப்படி வந்து பபாவை ரெப் பண்ணுறதுக்கு ஆ கெட்டிக்காரன் எல்லாம் எடுத்து வைக்கிறீங்களோ. இது பார்த்தோம்னு சொன்னால் லுங்கிகள். இதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு தானே பாவினை, அப்போ அந்த அவ்வளவு தூரம் பற்றி கண்டு நிறைய வேண்ட தேவையில்லை, இப்படியானதுகளே ஓகேயா இருக்கும். இது பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் இப்போ அந்த முக்கியமான விஷயம். இந்த நப்கின்லையும் சின்ன சைஸ் நப்கின், அதாவது இந்த பபாக்கு வந்து கீழே டாய்லெட்டு கட்டுறது அதுகள் வந்து யூஸ் பண்ணுறது அதான் நிறைய தேவைப்படும். ஏன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் கூட ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த டாய்லெட் வந்து அதை அதை பாவிக்கிறதுகள் திருப்பி யூஸ் பண்ணிடலாம். அந்த ஃபர்ஸ்ட் டைம் டாய்லெட் அதெல்லாம் அந்த டார்க் கலராக அப்படி இருக்கும்னு சொல்லி அதுகள் வந்து அப்படியே டிஸ்போஸ் பண்ணுறது தான். ஸோ இதுகள் தான் இன்னும் வேண்ட வேண்டி இருக்குது நாப்கின்களில். இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு தேவைக்காக ஒரு பெட்ஷீட் ஒன்று வேண்டி வச்சிருக்கு. இது பார்த்தோம்னு சொன்னால் என்னென்னா இந்த பேக் எடுத்து பார்ப்போம் தாங்க, என்னென்னு பார்ப்போம் தாங்க, எடுத்து பார்ப்போம் தாங்க. இதை எடுத்து காட்டு பிள்ளைங்க. இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு தேவைப்படுற அந்த லூப்ஸ் உள்ள கோட்டெக்ஸ்ன்னு சொல்லி நம்ம அது. இது பேக் பிள்ளைக்கு எடுத்து காட்டுறேன், எடுத்து காட்டுறேன் பிள்ளைக்கு எடுத்து காட்டவே. அஞ்சு பார்த்தீங்களே குட்டி பாப்படே இப்படி பேக் இருந்தது இல்லே பேக். ஓ அச்சாவே கொழுங்க. அப்படி வந்து மெட்ட பார்த்தோம்னா இந்த குட்டியாளுக்கான சொக்ஸுகள் வேண்டி இருக்குது. அவசரத்துக்கு தேவையான ஹாஸ்பிட்டலையும் வந்து கேட்பினோம். அதை விட அடிக்கடி இப்போ சில யூரின் போடுறேன் அப்படின்னு நினைச்சேன்னு சொன்னால் எங்களை மாற்ற அடிக்கடி தேவைப்படும். ஸோ கொஞ்சம் வேண்டி இருக்குது. ஆல்ரெடியும் நிறைய இருக்கிறதால வந்து அளவை கொஞ்சம் மட்டும் வேண்டி இருக்குது. ஸோ அப்படி வந்து வேண்டியாச்சு மெயினான திங்ஸ்கள். அடுத்ததான் இந்த ஆள் குளிக்கிறதுக்கான இந்த பேசின், ஸோ வாத்து வாளின்னு சொல்லிக்கணும். ஸோ அதுவும் எல்லாம் பண்ணி கவனம் வைக்க. ஸோ எல்லாம் வேண்டி ஓரளவு திங்ஸ்கள் ரெடி. அதாவது பாய் கேர்ள் என்னன்னு தெரியாதுல எல்லா கலர்ஸும் மிக்ஸ் பண்ணி ஆல்ரெடி அவர் குட்டியருக்கு ப்ளூ கலர் ஒன்று இருந்ததால இது பிங்கில் வேண்டி இருக்கிறான். ஓ ஆ கவனம் பண்ணி தரணும். அப்படி வந்து எல்லா திங்ஸும் வேண்டி இவ்வளோ இருக்குது. ஸோ இப்போ பார்த்தோம்னு சொன்னால் ஒருக்கா எல்லாத்தையும் வாஷ் போட்டுட்டு நாங்கள் வந்து எடுத்து எல்லாம் மடித்து பேக்கில் வைக்க வேண்டிய முக்கியம். என்னென்னு சொன்னால் மிட் வைஃப் மேர் வந்துச்சு அப்படின்னா சொல்லுவினா இந்த பேக் வந்து பேக்லேயே வந்து எல்லாமே அடுக்கி ரெடியாக வச்சிருக்க வேணும். என்னோட சொல்ல எங்களுக்கு ஒரு அர்ஜென்ட் ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாலும் வந்து ஒரு ஆள் வீட்டில் உள்ள ஜஸ்ட் தூக்கிட்டு வரக்கூடிய மாதிரி வந்து எல்லா திங்ஸும் வீட்டை இருக்க வேணும்னு சொல்லி. ஸோ அப்படி வந்து இதுக்காக இங்கே ஒரு வாஷ் ஒன்று போட்டு எல்லாத்தையும் மடித்து பேக் பண்ண சரி. ஸோ இப்போ வந்து வாங்கின சாமான்லாம் காட்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு இந்த சின்ன நாப்கினுமா இதுதான் கெட்டிக்காரன், இந்த சின்ன நாப்கினும் கொஞ்சம் லுங்கி அதுகள் அப்படி கொஞ்சம் வாங்கணும். அதுகள் வேணும்னு சொன்னால் ஓரளவு ஓகே. இனி அடுத்ததை பார்த்தோம்னு சொன்னால் இந்த சரக்கு சாமான் அப்படியான இதுகள் வந்து நாளுக்கு பார்த்து வாங்குறது அப்படியான வேலையெல்லாம் இன்னும் இருக்குது. ஸோ அப்படி வந்து இந்த வேலைப்பாடுகள் வந்து போய்கொண்டிருக்கு. என்னன்னா இங்கே ஒரு குளிக்க தொடங்கிட்டு இப்போவே பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இப்படி கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து இந்த புது சாப்டராக போக போகுது. அப்போ இந்த சாப்டருக்கு என்ன பேருன்னு பார்த்தோம்னு சொன்னால் யூடியூப்ல எங்களை பிளேலிஸ்ட் இந்த பேர், நான் அண்ணா வாயிட்டன் என்ற பேரில் ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து இந்த வீடியோஸ்கள் கண்டினியூ ஆக போகுது. ஸோ தொடர்ந்து இது சம்மந்தமான விஷயங்கள் நாங்கள் தர்றதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம்.
அப்போ இப்படியான நிறைய சர்ப்ரைஸ்கள் உங்களுக்கு காத்து இருக்கு. என்னன்னு சொன்னா எங்களுக்கும் கூட இன்னும் பவா போயா கேர்ளான்னு கன்ஃபார்ம் ஆகல. ஸோ அப்படியே நிறைய சர்ப்ரைஸ்கள் காத்து கொண்டு இருக்குது. ஸோ அந்த எல்லா சர்ப்ரைஸும் அந்த மிராக்கிள்ஸ் எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்றதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து வந்து இணைஞ்சு கொள்ளுங்க எங்களை சேனலோட. ஓகே, கெதியில் அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்ல மீட் பண்ணுவோம். Thank you.